ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி 4ஆம் பத்து 7ஆம் திருமொழி. இது 11வது பாசுரம். கண்டமென்னும் கடிநகர் என்கிற திவ்ய தேச பாசுரம். இது கடைசி பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். பொங்கொலி கங்கை கரைமலி கண்டத்து உரை புருடோத்தமன் அடிமேல் வெங்கலி நலியா வில்லிபுத்தூர்கோன் விட்டுசுத்தன் விருப்புற்று தங்கிய அன்பால் செய்தமிழ்மாலை தங்கிய நாவுடையார்க்கு கங்கையில் திருமால் கழலினை கீழே குளித்திருந்த கணக்காமே. பொங்கொலி கங்கை கரைமலி கண்டத்து உரை புருடோத்தமன் அடிமேல் வெங்கலி நலியா வில்லிபுத்தூர்கோன் விட்டு சித்தன் விருப்புற்று தங்கிய அன்பால் செய்தமிழ் மாலை தங்கிய நாவுடையார்க்கு கங்கையில் திருமால் கடலினை கீழே குளித்திருந்த கணக்காமே. பொங்கொலி கங்கை பிரவாகமாக பெருத்த அலைகளோடு ஓடிக்கொண்டிருக்கும் கங்கை, அதான் பொங்கொலி. பொங்கொலி கங்கை கரைமலி கண்டத்து, அந்த கங்கையின் கரை மேல் இருக்கின்ற கண்டத்து உரை, அந்த கண்டம் என்கிற திவ்யதேசத்தில் உரைகின்ற புருஷோத்தமன் அடிமேல். அர்த்தமானது. வெங்கலி நலியா வில்லிபுத்தூர்கோன், இந்த கலியுகம் நம்மை பாதிக்காமல் இருப்பதற்காக வில்லிபுத்தூர்கோன் விட்டுசித்தன் விருப்புற்று, வில்லிபுத்தூர் கோனான விட்டுசித்தன் பெரியாழ்வார் விருப்புற்று ஆசையோடு தங்கிய அன்பால் செய்தமிழ் மாலை, அவரிடம் பெருமானிடம் இருக்கிற பக்தி, அன்புங்கிறது பக்தி, தங்கிய அன்பால் செய்தமிழ் மாலை, அவர் அருளி செய்த இந்த அவர் அருளி செய்த தமிழ் மாலை பத்தும் தங்கிய நாவுடையார்க்கு, இந்த 10 பாசுரங்களையும் சொல்ல வல்லார்க்கு. என்னடா அது ஜாஸ்தியாக இருக்கு. தங்கிய அன்பால் செய்தமிழ் மாலை தங்கிய நாவுடையார்க்கு, அவர் சொல்பவர்களுக்கு கங்கையில் திருமால் கழலினை கீழே குளித்திருந்த கணக்காமே. கங்கையில் திருமாலுடைய திருவடி கீழே குளித்ததற்கு ஒப்பாகும், நீராடினதற்கு ஒப்பாகும், தீர்த்தமாடினதுக்கு ஒப்பாகும் அப்படிங்கிறார். யாருக்கு? இந்த தங்கிய அன்பால் செய்தமிழ் மாலை தங்கிய நாவுடையார்க்கு கங்கையில் திருமால் கழலினை கீழே குளித்திருந்த கணக்காமே. பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். பொங்கொலி கங்கை கரைமலி கண்டத்து உரை புருடோத்தமன் அடிமேல் வெங்கலி நலியா வில்லிபுத்தூர் கோன் விட்டு சித்தன் விருப்புற்று தங்கிய அம்பால் செய்தமிழ் மாலை தங்கிய நாவுடையார்க்கு கங்கையில் திருமால் கடலினை கீழே குளித்திருந்த கணக்காமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.